பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்து நம்ம பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்கிரமிப்பு தொடர்பாக தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஆக்கிரமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, அரசுக்கு சொந்தமான நிலத்தை தனிநபர்கள் இல்லை ஒரு கூட்டாக சேர்ந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, தனிநபருடைய பட்டா நிலத்தையே இன்னொரு உரிமைதாரர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமான ஆக்கிரமிப்புகள் வந்து இருக்குது. இதில் தனிநபருடைய பட்டாவில் வந்து இன்னொரு நபர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டார் அப்படின்னா, அதற்கு வந்து நம்ம அதிகாரிகளை சந்தித்து நம்ம மனு கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டார். ஏன்னா ரீசெண்டாக ஒரு தம்பி வந்து நாமக்கல் மாவட்டம் நினைக்கிறேன், அங்கேருந்து கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணிட்டு அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, அண்ணா நீங்கள் வந்து வசதி உரிமை சட்டத்தை பற்றி ஈஸ்ட்மெண்ட் ஆக்ட் அதை குறித்து வந்து நீங்கள் ரெண்டு வீடியோ பதிவு பண்ணியிருந்தீங்க. அந்த ரெண்டு வீடியோவுமே நான் பார்த்தேன். இந்த வசதி உரிமை சட்டத்தின் கீழே என்னுடைய எதிராளி வந்து உரிமை கோர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் நடந்த சம்பவத்தை முழுசாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக அவர் வீட்டு வழியாக வந்து அந்த நபர் வந்து அப்போ இவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய நபர் வந்து பைப் லைன் வேணும், எங்களுக்கு தண்ணி வேணும், அதனால் உங்கள் பட்டா லேண்டில் வந்து நாங்கள் இழுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஓகே, பைப் லைன் தானே இழுத்துட்டு போகட்டும் அப்படின்னு இவர் பெருந்தன்மையாக என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சரி பைப் லைன் போட்டுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாராமா. சில நாட்கள் போனதுக்கப்புறம் இவர் பைப் லைன் போட்டதுக்கப்புறம் அவர் பக்கத்தில் வந்து ஒரு வீதி இருக்கும் போல், அந்த வீதிக்குள்ளே தான் அந்த பைப் லைனு போகணும் போல். அந்த இடத்துக்குள்ளே வந்து இவர் டிராக்டர் வச்சுருக்காரு போல். எனக்கு கால் பண்ணி பேசின நபர் அவர் டிராக்டரை ஓட்டிகிட்டு போகும்போது, இல்லை இந்த இடத்துக்கு நீ வராத, என்னோடய பைப் லைன் வந்து நெரிஞ்சிரும், ஸோ அதனால் வேற்று வழியில் நீ சுற்றி போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் உடனே கால் பண்ணி, ஏன்னா என் பட்டா லேண்டுக்குள்ளே தான் அந்த பைப் லைன் போகுது, அந்த பட்டா லேண்டுக்குள்ளே பைப் லைன் போகிறத நான் ஒரு சில வருடங்கள் வந்து அவங்களை விட்டுட்டேன். இப்போ வந்து அதை நான் ரத்து பண்ண போனால் அவங்க வந்து இந்த வசதி உரிமை சட்டத்தின் கீழே வந்து அதை மேல்முறையீடு செய்து அதை வாங்கிக்கிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு முதல்ல வேணும். என்ன அப்படின்னா, இந்த வசதி உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒங்குரிமை என்பவர்கள் பட்டாதாரர்கள், ஒடுங்குரிமை என்பவர்கள் அந்த பட்டா நிலத்தில் அந்த பட்டாதாரர்கள்ட்ட அந்த மாதிரி வழி கேட்டு இல்லை இந்த மாதிரி பைப் லைன் கேட்டு அவங்களோட தயவில் அவங்க பயன்பெறக்கூடிய நபர்கள். இதில் பட்டாதாரர்களுக்கு தான் முழுவதும் உரிமை இருக்குது. அதே ஒடுங்குரிமைக்காரர்களுக்கு வந்து என்னென்னா வேற்று வழியே கிடையாது. காலங்காலமாக இந்த பட்டா நிலத்தில் நாங்கள் பாதை பயன்படுத்தினோம். நாங்கள் ஒரு குடும்பம் இல்லை, ஒரு 30 குடும்பம், ஒரு 20 குடும்பம் இருக்கும். இந்த வழியை வந்து அடைச்சிட்டா, பட்டாதாரர் அடைச்சிட்டா நாங்கள் போகிறதுக்கு வழியே கிடையாது. 10 வருஷம், 12 வருஷம், 20 வருஷம் இந்த மாதிரி எங்களுக்கு வழி வந்து விட்டு கொடுத்துட்டாங்க, இப்போ திடீர்னு அடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் ஈஸ்ட்மெண்ட் ஆக்ட் மூலம் வந்து அதை கோரி அவங்களுக்கான உரிமையை கோருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா இல்லை, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் தாராளமாக வந்து தனிநபர் உங்களுடைய நிலத்துக்குள்ளே இந்த மாதிரி பைப் லைன் போட்டிருக்காருன்னா அதை எடுக்க சொல்லி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு. அதுக்கு அந்த தம்பி என்ன கேட்டார்னா, ஏனே அதிகாரிகளை சந்தித்து அந்த ஆக்கிரமிப்பு அந்த பைப் லைன் வந்து போட்டிருக்கிறத நான் அகற்ற சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு புரிதல் வந்து தேவைப்படுகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசுக்கு சொந்தமான இடத்தை ஒரு தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தா, ஒரு கூட்ட ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தா, இப்போ எப்படின்னா ஒரு ஏரி, ஒரு ஊரணி, ஒரு கால்வாய், இல்லை ஒரு சாலை, ஒரு பொது இடங்கள், அரசுக்கு சொந்தமான நிலத்தை இந்த மாதிரி ஒரு தனிநபரோ இல்லை கூட்டாக சேர்ந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தா அதை ஒரு பொதுநலவாதி வந்து இல்லை பொதுநலவாதியோ இல்லை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு உட்படுத்தக்கூடிய நபர்களோ என்ன அப்படின்னா அதிகாரிகளை சந்தித்து அந்த நிலம் எந்த துறையின் கட்டுப்பாட்டில் வருது அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அது பொதுப்பணித்துறை சொந்தமாக இருக்கும், வருவாய்த்துறை சொந்தமாக இருக்கும். இந்த மாதிரி கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அது சம்பந்தமான அலுவலர்கிட்ட நம்ம மனு கொடுத்து அதை அகற்ற சொல்லலாம். அது ஒரு வகை. அரசுக்கு சொந்தமான நிலத்தை யாரொருவரும் ஆக்கிரமிப்பு செய்தால் அது நீர்நிலையாக இருக்கலாம், பொது பாதையாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அதை வந்து ஒரு நபர் வந்து அதிகாரியை கூப்பிட்டு அதை அகற்றி தாங்குன்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது, அதை செய்யலாம். அப்படி அவங்க அகற்றி தர மறுத்து விட்டால் நாம் வந்து அடுத்து ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணி அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற முடியும். இது ஒரு வழி. அதே சமயத்தில் பட்டா நிலத்திலே பட்டாதாரர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, இன்னொரு உரிமைதாரர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னா அதிகாரிகளை கூப்பிட்டு இதை வந்து அகற்றி கொடுங்கன்னு சொல்ல முடியாது. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அப்போ இதுக்கு என்னதாங்க தீர்வு அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னுடைய லேண்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு தயவின் அடிப்படையில் உங்களுக்காக வந்து நான் பைப் லைன் வந்து விட்டு கொடுத்தேன். இப்போ திடீர்னு நீங்கள் வந்து என்னுடைய உரிமையை பறிக்கிற விதமாக அதை நீங்கள் உரிமை கொண்டாட நினைக்கிறீங்க. ஆகவே இந்த பைப் லைன் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க தவறும் பட்சத்தில் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகி வந்து இதை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் விடுங்க. அந்த வக்கீல் நோட்டீஸில் ஒரு காலக்கெடு, ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதம் இல்லை 2 மாதம், இந்த நாட்களுக்குள்ளே நீங்கள் அதை செஞ்சு முடிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நோட்டீஸ் விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நோட்டீஸ் அவங்க விட்டதுக்கப்புறமும் அவங்க வந்து அதை செய்யாத பட்சத்தில் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த ஆக்கிரமிப்பை, அதாவது பட்டா நிலத்தில் இன்னொரு பட்டாதார் ஆக்கிரமிப்பு பண்ணி தான் நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த பஞ்சாயத்தை நீங்கள் தீர்த்துக்க முடியும். சிவில் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோர்ட்டுக்கு போய் தான், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போயோ இல்லை மற்ற இடங்களுக்கு போயோ ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணியோ நீங்கள் வந்து அதை தீர்க்கணுங்கிறது வந்து அது உங்களுடைய விருப்பம். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போனீங்கன்னா சிவில் கேஸ் எடுக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் ஒரு கட்ட பஞ்சாயத்து வச்சு இப்போ ஊருக்குள்ள ஒரு பெரிய தலைவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு முக்கியமான நபர்கள் இருப்பாங்க, உங்களுக்கு முக்கியமான நபர்கள், அவங்கள வந்து கூப்பிட்டு வந்து ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி 2 பேரும் சமரசமாக போகிறதுங்கிறது முடிஞ்ச வரைக்கும் நல்லது, அது ஓகே, அப்படி பண்ணிக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் சட்ட ரீதியாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரிகளை உள்ளே வர வச்சு பட்டாதாரர்கள் பட்டாதார நிலத்திற்குள்ள இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றிக்கொள்வது என்பது முடியாத ஒரு விஷயம். அதே உறவுகள் வந்து நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள முடியும் கேட்டுக்கிறேன். அப்புறம் அந்த சகோதரர் சொன்னேன், ஓகே நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதே தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அரசுக்கு சொந்தமான நிலத்தில் தனிநபர்களோ இல்லை பொதுவாக நிறைய கூட்டாக சேர்ந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தால் அதை யார் ஒருவரும் ஆக்கிரமிப்பு அகற்ற கோரி அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட மனு கொடுக்க முடியும். அதே தனிநபருடைய பட்டா நிலத்தில் தனிநபர் இன்னொருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அதிகாரிகளை கூப்பிட்டு நம்ம வந்து பஞ்சாயத்து பண்ணி எங்களுக்கான பிரச்சனையை தீர்த்து விடுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது 2 பேருடைய பிரச்சனை, இதில் அரசு அலுவலர்கள் உள்ளே வர்றதுக்கு முடியாத ஒரு விஷயம். ஆகவே உறவுகள் நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் வக்கீல் வச்சு நோட்டீஸ் விட்டு அதுக்கப்புறம் அது கோர்ட்டுக்கு போய் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க தான் முடியுமே தவிர மற்ற வாய்ப்புகள் உங்களுக்கு மிகவும் குறைவு என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் காவல் நிலையம் போகிறேன், இல்லை நான் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிறேங்கிறது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் காவல் நிலையத்தை பொறுத்தவரைக்கும் சிவில் கேஸ் எடுக்க மாட்டாங்க. அடிதடி பிரச்சனை, மற்றபடி கிரிமினல் பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் மட்டும்தான் அங்கே வந்து போலீஸ்காரங்க போலீஸ்லேருந்து வந்து அந்த வழக்கு பதிவு பண்ணி அதை சரி பண்ணி தீர்த்து வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவர்களும் போய் இருந்துச்சுன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களுக்கு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.